திராவிடகானம் அல்லல் ஓம் அல்லல் ஓம் வலினுவோம் அன்ன வயிற்றில் பிறந்த தொல்லை ஓம் போம் போ போகாது துயரம் ஓம் நன்ன குணமதிக்கமாமரை கோபத்தின் மே விட்டிருக்கும் செல்வா கணபதி விடுக்கால் கணபதி காப்பு. ஐந்து கரத்தனை ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளமறை ஓட்டும் நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை சிந்தையில் வைத்து நின் பாதம் அணிந்து போட்டிடுமே ஸ்ரீ மகாகணாதிபதியே நமோ நம. நானாவித பரிமள மந்திர சொன்னபுஷ்பம் கிரயாமி. கற்பூர தீபம் ஆராதனம் கிரயாமி. தீப்பெட்டி கற்பூர தீபம் கிரயாமி. கற்பூர தீபாதய நீராஞ்சகம் கிரயாமி. ஸ்வர்ண புஷ்பை பூஜை கிரயாமி. ஓம் வருணாய நமஹ. வருணமத்தி ஆவாகயாமி. மஞ்சள்
மஞ்சள் அரிசி இங்கே தான் இங்கே வச்சிருக்கேன். இந்த இங்கே இருக்கு.
சமர்ப்பயாமி. வருணாய நமஹ. சுத்தஸ்திராணம் சமர்ப்பயாமி. வருணாய நமஹ. ஸ்ராணகம் சமர்ப்பயாமி. வருணமூர்த்தயே புஷ்பை பூஜை கரியாமி. ஓம் கங்கேதய நமஹ. ஓம் யமுனேசே நமஹ. ஓம் கோதாவரி நமஹ நம சம்பித குருவே நம. சிவாய நமஹ. நீலகண்டாய நம. ச நம. சிவகாய நம. அச்சுதாய நம. அனந்தாய நம. கோவிந்தாய நம. கேசவாய நம. நாராயணாய நம. மாதவாய நம. ஸ்ரீவிக்ரமாய நம. நானாவித பரிமள மந்திர சனுத்வம் கரயாமி. ஓம் வராகி நமஹ. ஓம் வாத்தாளி நமஹ. ஓம் தண்டகஸ்தாய நமஹ. ஓம் நீலரூபிணி நம நம. ஓம் பூமிதாய நம. ஓம் சிவகாய நம. ஓம் சிவகாம பிரியாய நம. ஓம் சிவதவல்லபாய நம. ஓம் அரண்யே நம. ஓம் அமுதாய நம. ஓம் ஈசப்பிரியாய நம. ஓம் விஷ்ணுஹம்சாய நம. ஓம் ராஜராஜேஸ்வரி பிரியாய நம. ஓம் ராஜப்பிரியே நம. ஓம் அலமந்திர சுரபுஷ்பம் கரயாமி. ஓம் பத்து விரல் மோதிரம் எத்தனை வர வெற்றிவேல் உனக்கு அரோகரா. ஸ்ரீ சக்தி கணபதிக்கு ஜெய். ஸ்ரீ மகிஷவராக்கு ஜெய். ஜெய் பிருத்திங்கிரே ஜெய். ஓம் மங்களதாரி நம. ஓம் ஸ்ரீ சக்கர பிரியாய நம. சேமலாய நம. அஷ்டலக்ஷ்மி ரூபே நம. தனலக்ஷ்மி ரூபே நம. தானலக்ஷ்மி ரூபே நம. வித்யாலக்ஷ்மி நம. கஜலக்ஷ்மி ரூபே நம. தானியலக்ஷ்மி ரூபே நம. ஓம் வீராய நம. ஓம் விஜயாய நம. ஓம் ஜெயாய நம. ஓம் பரிமளகந்தாய நம. பாபரோக விநாச்சினே நம. காளி அம்சாய நம. ராஜராஜேஸ்வரி நம. ராஜ பரிமளாய நம. ராஜவீராய நம. தண்டகாய நம. பத்மாய நம. சுபகாய நம. சங்குச்சக்கரதாய நம. தயாவரணி நம. கலப்பப்பிரியாய நம. சாமராத்ரே நம. சுபகபிரியாய நம. ஸ்வேதாய நம. அமுதாய நம. ஆதின்ய நம. கிரியாசக்தி நம. ஞானாசக்தி நம. இச்சாசக்தி நம. மகாமாகி நம. மகாசக்தி நம. ஸ்ரீமத்தே மகிஷவராயம்பிகாய நானாவித பரிமள மந்திர சுரபுஷ்பம் கரயாமி.
ஓம் பத்து விரல் மோதியும் இத்தனை பிரகாசமோ உன் பாதக தண்டகொலுசோம் புஷ்பராகித்தனால் பதிகிட்ட தாலிகலகும் நத்து முக்குத்தி வைட்டிரி வட்டி ஓம் தரித்த உமையால் என் பாதம் போற்றி போற்றி. ஓம் மகிஷவாகனாய்மகே தண்டகஸ்தாகி தீமகே தன்னோ மகிஷவராகி அம்பிகா நானாவித பரிமள மந்திர ஸ்வரபுஷ்பங்கரயாமி.
நடுவில்
ஏத்திங்க. சர்வமங்கலமாங்கல்யே துவே சர்வாரதாரகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயண நமஸ்துதே. மகாதேவினி வித்மகே விஷ்ணு ஹம்சதாரணி தீமகே தன்னோ மகாசக்தி ரூபேண மகிஷவராகி அம்பிகா ஏகமுக தீபம் கரயாமி. தேவதாயே மத்திய மண்டல சூரிய தேவதாகிய ஆவாகன சாஸ்திராந்தக சம்பித சகல சத்ரு சம்பய
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாகா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே.
சின்ன